Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன திரை விமர்சனம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kadhalikka Neramillai. Kadhalikka Neramillai அப்படின்னா நீங்கள் அந்த பழைய காலத்து படம் நினச்சிக்காத, டைட்டில் மட்டும்தான் அது. கிருத்திகா உதயநிதி இயக்க Jayam Ravi, Nithya Menen, வினய், யோகி பாபு, லால் இது மாதிரி பெரிய நடிகர் பட்டாலுமே இந்த படத்தில் வந்து இருக்குது. அதே போல் இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் வந்து AR Rahman. இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஜெயம் ரவியோட கேரக்டர் பார்த்தங்க அப்படின்னா அவருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசை, ஆனால் குழந்தை மட்டும் பெற்றுக்க கூடாது. இதுதான் வந்து அந்த kadhalikka neramillai படத்தில் வந்து அவருடைய கேரக்டர். அதுக்கப்புறம் இவர் எப்படி டிராவல் பண்றாரு அப்படின்னு தான் நம்ம கதை. அதே போல ஒரு பொண்ணை வந்து லவ் பண்றாரு, என்கேஜ்மெண்ட் அப்போ வந்து ஸ்டாப் ஆயிடுது. அப்படியே நித்யா மேனனும் லவ் பண்றாங்க. அந்த லவர் வந்து பார்த்துங்க அப்படின்னா வேற ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு அவங்களுடைய திருமணமும் வந்து தள்ளி போயிடுது, ஜெயம் ரவியோட திருமணமும் வந்து தள்ளி போயிடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த kadhalikka neramillai படத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா A centre, B centre, C சென்டர்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏ சென்டரில் இந்த படம் ஓடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பி சென்டர் ரொம்ப கொஞ்சம் ஆவரேஜ், சி சென்டரில் கொஞ்சம் ஓடவே ஓடாது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் ஒரு முறை வந்து பார்த்தாங்கன்னா யாரோ ரெஃபர் பண்ணுற மாதிரி ஓடாது அப்படின்னு நம்ம இந்த படத்தை வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தை முழுக்க முழுக்க நம்ம பார்க்கும்போது வந்து மணிரத்னம் ஃபிலிம் மாதிரி வந்து நம்மளை வந்து ஃபீல் பண்ண வைக்கிது. ஜெயம் ரவி அவருடைய கேரக்டர் அவர் பக்காவாக பண்ணியிருக்காரு. அதே போல் நித்யா மேனன் வந்து அவங்களுடைய முக்கியமான கேரக்டர் வந்து சொல்லணும். எப்படி ஒரு ஆண் இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்போது, நான் ஆண் இல்லாமே வந்து குழந்தை பெற்றுக்குவேன், அவங்க வந்து டெஸ்ட் பேபி வந்து பெற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தினுடைய கதை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்துட்ட பிறகு அந்த பையன்கிட்ட இவங்க என்ன விஷயம்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்களும் வந்து ரொம்பவே தத்ரூபமாக வந்து காமிச்சிருப்பாங்க கிருத்திகா. இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் அந்த டெஸ்ட் பேபி வந்து எப்படி வந்து இவங்களுக்கு வந்து இது பண்ணுதுன்னு சொல்லிட்டு. இது ட்விஸ்டாலாமே இருக்காது, அது ஃபஸ்ட்டே வந்து தெரிஞ்சிடும். அவங்க வந்து பெங்களூருக்கு வந்து ட்ராவல் பண்ணி வரும்போது கண்டுபிடிச்சிடலாம், இந்த ஹோம் யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவங்க பெங்களூர் வரும்போதே இந்த கதை வந்து மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருது. ஆனால் இந்த விஷயங்கள் வந்து ஜெயம் ரவிக்கும் நித்யா மேனனுக்கும் அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒன்று சேருவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்றது தான் இந்த படத்தினுடைய முக்கியமான ஒரு கதைன்னு நம்ம சொல்லலாம். யோகி பாபு ரொம்ப சிரிக்க வைக்கிறார் அப்படின்லாம் சொல்ல முடியாது, அங்கங்கே வந்து அவர் வந்து கொஞ்சம் சிரிக்க வைக்கிறாருன்னு சொல்லலாம். அதே போல வினய் சொல்லலாம். வினய் வந்து இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர் நடிச்சிருக்காரு. அந்த முக்கியமான கேரக்டர் அப்படின்போது அது வந்து கிளைமேக்ஸில் தான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். மியூசிக் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மியூசிக் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாகவே இருக்கும். எப்படி அப்படின்னா ஜெயம் ரவியும் தனியாக இருப்பாங்க, நித்யா மேனனும் தனியாக இருப்பாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போதும் ஒரு மாண்டேஜ் சாங் வரும் போதும் அது மாதிரி பார்த்தோம்னா மியூசிக் ஒரு அளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி AR Rahman தான் அப்படின்ட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம். சினிமாட்டோகிராஃபி நல்லா பண்ணியிருக்காங்க. கிருத்திகா உதயநிதி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த படத்தில் வந்து அவங்களுடைய உழைப்பை போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு படம் பார்க்கும் போதே தெரியுது. ஏன்னா அந்தந்த ஷார்ட்ஸு, ட்ராவலிங்கு, நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் நித்யா மேனன் வந்து சென்னையில் இருக்கிற மாதிரியும், ஜெயம் ரவி அவர்கள் வந்து பெங்களூரில் இருக்கிற மாதிரியும் அந்த ட்ராவலிங்கும் வந்து ரொம்பவே அழகாக வந்து அவங்க காமிச்சிருப்பாங்க. Kadhalikka Neramillai படத்தை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த படத்துக்கு போகலாமா வேணாம்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஆனால் ஒன் டைம் வாட்சபிள் தான். கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும். குறிப்பாக இந்த படம் வந்து பார்த்தோம்னா இப்போ மெயினாக இந்த 2K கிட்ஸ்க்காக அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த படத்தில் வர மாதிரி இந்த கொஞ்சம் கிரிஞ்சி பண்ணுற விஷயங்கள்லாம் அவங்க தான் இது மாதிரி பண்ணுறது, குழந்தைலாம் பெற்றுக்கூடாது அப்படின்னு இப்போ அந்த 2K kids வந்து ஒரு சுற்று சுற்றுன்னு சுற்றின்னு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது பிடிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.